ஒரு காலத்தில் மதுரை மாநகரில் வந்தி என்ற ஒரு வயதான பெண்மணி பிள்ளை குட்டி கிடையாது. பிழைப்பிற்கு பிட்டு விற்று பிழைத்து வந்தாள். திடீரென வைகை ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடத் தொடங்கியது. அரிமர்த்தன பாண்டியன் என்ற மன்னன் குடிமக்கள் அனைவரும் சேர்ந்து கரையை உயர்த்த கட்டளையிட்டார். மூதாட்டிக்கு கை கொடுக்க சிவபெருமான் சொக்கன் என்ற கூலியாளாக வந்தார். மூதாட்டிக்கு கொடுக்க பணமில்லை என்ற காரணத்தினால்தான் அவிக்கும் பிட்டை சொக்கனுக்கு தருவதாக கூறுகிறாள். சிவனும் சொக்கன் என்ற பெயரில் வேலை நடக்கும் இடத்திற்குச் சென்றார். ஆனால் சொக்கன் அங்கு எந்த வேலையும் செய்யவில்லை. இதை பார்த்த மன்னன் சொக்கனின் முதுகில் பிரம்பால் ஓங்கி அடித்தார். அந்த அடி பாண்டிய மன்னன் உட்பட அனைவரின் முதுகிலும் விழுந்தது. அனைவரும் திடுக்கிட்டனர். உடனே சொக்கனான சிவன் அங்கிருந்து மறைந்தார். மூதாட்டி வந்திக்கு காட்சி தந்து கைலையில் சேர்த்து கொண்டார். பாண்டிய மன்னனுக்கு அசரீதியாக அருள் பாலித்தார்.